Praise Lord. இன்றைக்கும் கூட வாசிக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான வேத பகுதி ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் தொடங்கி ஆறாம் அதிகாரம் முடிய. இந்த நான்காம் அதிகாரத்திலையும் கூட பவுல் தீமோத்தேயுக்கு இப்படியாக அறிவுரை கூறுகிறார். பிற்காலத்தில் எப்படிப்பட்டதான சாட்சிகளாக நாம் இருக்க வேண்டும், எப்படியாக நம்முடைய நடக்கை இருக்க வேண்டும் என்பதை குறித்து அவர் தீமோத்தேயுக்கு அறிவுரை கூறுகிறதை நம்ம பார்க்கலாம். பிற்காலங்களில் ஜனங்கள் எப்படியாக இருப்பார்கள்? மனசாட்சியில் சூடுண்டவர்களாக, பொய்யர்களாக இருப்பார்கள், பிசாசுகளின் உபதேசங்களுக்கு செவி கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள், விசுவாசத்தை விட்டு விலகி போகிறவர்களாகவும் இருப்பார்கள். விவாகம் பண்ணாதிருக்கவும் விசுவாசிகளுக்கு சத்தியத்தை அறிந்தவர்களும் கூட ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்கவும் வேண்டும் என்று இப்படிப்பட்டதான பொய்யர் கட்டளையிடுவார்கள். தேவன் படைத்ததெல்லாம் நல்லதாயிருக்கிறதே, ஸ்தோத்திரத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்கள், அது எதையும் தள்ள வேண்டாம் என்றும் சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட காரியங்களை வேத வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் தான் நம்ம காரியங்களை மாற்ற முடியும். ஸோ நீ அவர்களுக்கு போதிக்கும் போது விசுவாசத்திற்குரிய வார்த்தைகளிலும் நீ அனுசரிக்கக்கூடிய நற்போதகத்திலும் தேறினவனாகி இயேசுவிற்கு நல்ல ஊழியக்காரனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாயிருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக நீ முயற்சி பண்ண வேண்டும். சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. தேவ பக்தியானது இந்த ஜீவனத்துக்கும் இதற்கு பின் வருகிற ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது என்று அவருக்கு உணர்த்துகிறத பார்க்கலாம். அதோடு கூட நீ கர்த்தர் தமக்கு கொடுத்ததான கட்டளைகளை போதிக்கிறவராக காணப்பட வேண்டும். நான் சொல்லுகிற காரியங்களை மாத்திரம் விசேஷமாக விசுவாசிகளுக்கு இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கையை போதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். அதே போல நீ இளமையாக இருக்கிறாய், உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ உன்னுடைய வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிருக்க வேண்டும். நான் வருமளவும் வாசிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறதிலும் உபதேசிக்கிறதிலையும் நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். அதே போல மூப்பராகிய சங்கத்தார் உன்மேல் கை போடாதபடிக்கு உனக்கு அருளப்பட்ட வரத்தை குறித்து நீ அசதியாய் இராதே என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி நீ இவைகளையே சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும், இவைகளை நினைத்திருக்க வேண்டும். உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு, இவைகளில் நிலை கொண்டிரு. இப்படி செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தையும் கேட்பவர்களையும் நீ ரட்சித்துக் கொள்வாய் என்று சொல்லி இந்த அதிகாரத்துல தீமோத்தேயுக்கு பவுல் அறிவுரை சொல்கிறது நம்ம பார்க்கலாம். ஐந்தாம் அதிகாரத்திலையும் கூட சபைகள்ல நடக்கிறதான வழக்குகளை எப்படியாக விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி தீமோத்தேயுவுக்கு பவுல் ஆலோசனை கூறுவதை நம்ம பார்க்கலாம். முதிர் வயதுள்ளவனை கடிந்து கொள்ளாதே, அவனை தகப்பனை போலவும் பாலிய புருஷனை சகோதரை போலவும் முதிர் வயது ஸ்திரீயை தாயை போலவும் பாலிய ஸ்திரீகளை எல்லா கற்புடன் சகோதரிகளைப் போலவும் நீ பாவித்து புத்தி சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்.
உத்தம விதவைகளாகிய விதவைகளை நீ கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். விதவைகளுக்கு பிள்ளைகளாவது பேத்திகளாவது இருந்தால் முதலாவது அவர்கள் தங்கள் சொந்த குடும்பத்தை தெய்வபக்தியாய் விசாரித்து பெற்றோர் செய்த நன்மைக்கு பதில் நன்மைகளை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நீ அறிவுரை சொல்ல வேண்டும். அது நன்மையும் தேவனுக்கு முன்பாக பிரியமுள்ளதாய் இருக்கிறது என்று சொல்லி சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். உத்தம விதவையாயிருந்து தனிமையாய் இருக்கிறவள் தேவனிடத்தில் நம்பிக்கை உள்ளவளாக இரவும் பகலும் வேண்டுதலிலும் ஜெபத்திலையும் நிலைத்திருக்க வேண்டும் என்றும், சுகபோகமாய் வாழ்கிறவள் உயிரோடே செத்தவளாக கருதப்படுகிறாள் என்றும் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். இந்த அதிகாரத்திலையும் கூட தன்னுடைய சொந்த ஜனங்களை விசேஷமாய் தன் வீட்டாரை விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனாய் இருக்கிறான், அவிசுவாசியிலும் அவன் வந்து கெட்டவனுமாய் இருப்பான் என்று சொல்லி சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். அதோடு கூட உத்தம விதவைகளை எப்படியாக நாம் உபசரிக்க வேண்டும், அவர்களுக்கு எப்படியாக சபையாக உதவி செய்ய வேண்டும் என்றும், இள வயதுள்ள விதவைகளை அதில் சேர்த்து கொள்ளக்கூடாது, அவர்கள் ஆஹ் இள வயதுள்ள விதவைகளாக இருக்கிறபடினால விவேகம் விவாகம் பண்ணவும் பிள்ளைகளை பெறவும் வீட்டை நடத்தவும் விரோதியானவள் நிந்திக்கிறதற்கு இடம் உண்டாக்காமல் இருக்கும்படியாக அவர்களை நீ வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, ஒரு காரியம் அவருக்கு முன்பாக வருகிறது என்றால் அதை எப்படியாக விசாரிக்க வேண்டும். விசாரணை செய்கிற மூப்பர்களை விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை கணத்துக்கு பாத்திரராக எண்ண வேண்டும். போரடிக்கிற மாட்டை வாய்க்கட்டாயாக என்றும் வேலையால் தன் கூலிக்கு பாத்திரனாய் இருக்கிறான் என்றும் வேத வாக்கியம் சொல்லுகிறதே, அது போலவே மூப்பனானவனுக்கு விரோதமாக ஒருவன் செய்யும் பிராதை இரண்டு மூன்று சாட்சிகள் இல்லாமல் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு பயமுண்டாகும்படி பாவம் செய்தவர்களுக்கு எல்லாருக்கும் முன்பாகவும் கடிந்து கொள்ள வேண்டும். பட்சபாதத்தோட நீ எதையும் செய்யக்கூடாது. ஒரு காரியத்தை விசாரிக்கும் முன்னாடியே அதற்காக நீ எந்த ஒரு விஷயத்தையும் நிர்ணயம் பண்ணக்கூடாது. கர்த்தருக்கு முன்பாக, இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக உறுதியாக சில காரியங்களை பார்த்து அதற்கு ஏற்றாற் போல நீ கட்டளையிட வேண்டும் என்றும் சொல்கிறார். ஒருவன் மேலும் சீக்கிரமாக கை வையாதே, மற்றவர்கள் செய்யும் பாவங்களுக்கு நீ உடன்படாதே, உன்னை சுத்தர சுத்தவானாக காத்துக்கொள் என்றும், உன்னுடைய பலவீனத்திற்காக நீ பலப்படுத்தும்படியாக திராட்சை ரசத்தையும் தண்ணீரை மாத்திரம் குடித்து கொண்டு இருக்கக்கூடாது என்றும் சொல்கிறார். சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாக இருக்கிறது, நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்கிறது. சிலருடைய பாவங்கள் அந்தரங்கமாக இருக்கிறது, அது அவர்களை பின்தொடர்கிறது. அதே போல நற்கிரியைகள், சிலருடைய நற்கிரியைகள் வெளி வெளியரங்கமாக இருக்கும், அப்படி இராதவைகளும் கூட மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லி தீமோத்தேயுக்கு பவுல் இந்த அதிகாரத்திலையும் ஆலோசனை கொடுக்கறத நம்ம பார்க்கலாம். ஆறாம் அதிகாரத்திலையும் கூட மூன்று காரியங்களை தீமோத்தேயுக்கு பவுல் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். எது எதுல தேவனுடைய மனிதர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்றும், செல்வந்தர்கள் ஐஸ்வர்யவான்கள் எப்படியாக நடக்க வேண்டும் அவர்களுக்கான ஒரு அறிவுரையும், கர்த்தர் மீண்டும் வருகிறார், இயேசு கிறிஸ்து மீண்டும் வருகிறார். அதற்கு நாம் நம்மை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும், சத்தியத்தை விட்டு விலகாதிருக்க வேண்டும் என்கிற காரியங்களையும் கூட தீமோத்தேயுக்கு அவர் அறிவுரையாக கூறுகிறதை நம்ம பார்க்கலாம். தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படாதபடிக்கு அடிமைத்தனத்தின் நுகத்திற்குட்பட்டவர்கள், வேலைக்காரர்கள் வந்து எஜமான்களை எல்லா கனத்திற்கும் பாத்திரர் என்று எண்ணிக்கொண்டு நடக்க வேண்டும். விசுவாசிகளாகினவர்கள் எஜமான்களை உடையவர்களாக இருந்தால், அவர்களும் விசுவாசிகளாக இருந்தால் எப்படிப்பட்ட அவர்களை அசட்டை பண்ணக்கூடாது. அதே போல அந்த விசுவாசிகளும் கூட எஜமானுக்கு அதிகமாக அவர் அவரும் கூட விசுவாசியா இருக்கிறபடினால அதிகமாக ஊழியம் செய்ய வேண்டும். இப்படியாக அன்பினால் ஒருவரை தாங்க வேண்டும் என்று சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களை ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசத்தை போசிக்கிற போதிக்கிறவர்களாக இருப்பார்களே ஆனால் இருமாப்புள்ளவனும் ஒன்றும் அறி அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பேசுகிறவனுமாக இருப்பான். அப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகி ஓட வேண்டும் என்கிற காரியத்தை அவர் சொல்லுகிறார். போதும் என்ற மனதில் கூடிய தேவ பக்தியை மிகுந்த ஆதாயம். உலகத்தில் நாம் ஒன்றையும் கொண்டு வந்ததில்லை, இங்கிருந்து எதையும் கொண்டு போவதில்லை. உணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அதுவே போதும் என்கிறதான ஒரு எண்ணத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் தங்களை தாங்களே சோதித்தறிந்து தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்கிறதையும் அவர் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. சிலர் அதை வச்சு இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியும் தேவ பக்தியும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நீ நாட வேண்டும். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடி நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நீ அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாய் இருக்கிறாய். ஸோ உன்னுடைய அழைப்பு என்ன என்பதை குறித்து நீ அதிலேயும் கவனமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். எல்லா கணத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரராக இருக்கிறவர் ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவே எல்லா காரியங்களையும் உன்னோடு கூட இருப்பாராக என்கிறதையும் அவர் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். அவர் ஒருவராய் சாவாமை உள்ளவர், சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், மனுஷரில் ஒருவரும் கண்டராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர். அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக என்று சொல்லி அங்க கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் கூட பவுல் கொடுக்கிறது நம்ம பார்க்கலாம். ஐஸ்வர்ய வல்லவர்களாய் இருந்தால், ஐஸ்வர்யவான்களாய் இருந்தால் இருமாப்பான சிந்தனை உள்ளவர்களாய் இருக்கக்கூடாது. நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமல் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்றும், நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாக கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்காகவும் தங்களுக்கென்று நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் நீ இப்படிப்பட்ட ஐஸ்வர்யவான்களுக்கு கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி தீமோத்தேயுக்கு அவர் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். கடைசியாக இரண்டு வசனங்கள்ல பார்த்தோம்னா, தீமோத்தேயுக்கு ஒரு முடிவுரை மாதிரி அழகா எழுதியிருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்துக்கொள். சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானம் என்று பொய்யாய் பேர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் நீ விலகு. சிலர் அதை பாராட்டி விசுவாசத்தை விட்டு வழுவி போவார்கள். கிருபையானது உன்னோடே கூட இருப்பதாக. கர்த்தருக்கு பிரியமானபடி அவருக்குள்ள உன்னை மறைத்து கர்த்தர் உன்னில் வெளிப்படும்படியாக, இயேசு கிறிஸ்து உன்னில் வெளிப்படும்படியாக காரியங்களை செய் என்று சொல்லி தீமோத்தேயுக்கு பவுல் அழகா அறிவுரை கொடுக்கறத நம்ம பார்க்கலாம். இந்த புத்தகத்துல பல விஷயங்களை நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்தி கொள்ளும்படியான நிறைய அறிவுரைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளைக்கு கூட இரண்டு தீமோத்தேயு புத்தகத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். இந்த பகுதி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் நம்புகிறோம். God bless you all.